வந்து இன்னைக்கு உளுந்து, முழு தோல் உளுந்துன்னு சொல்லுவோம்ல, கருப்பு உளுந்து, அதை வந்து நான் ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் முடிய நான் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா அரைக்க வரும். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது வந்து நான் வந்து ஒரு முந்நூறு போட்டேன், பாருங்கள் நிறைய வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அரிசி, என்ன அரிசியும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசியில் கொஞ்சோண்டு ஊற வச்சுக்கிடுவோம். உளுந்து வந்து ரொம்ப நேரம் ஊறணும், அப்போ தான் அது வந்து நல்லா நல்லா அரைக்கும். நம்ம வந்து இப்போ உளுந்து வந்து கருப்பு உளுந்து அடை செய்ய போகிறோம். அந்த அடைக்கு வந்து வேணுங்கிறத நம்ம இது பண்ணிக்கிறோம். இதில் வந்து குறை குறைன்னு அரைச்சிக்கிடுவோம். ரெண்டு மூணா உளுந்து வந்து நம்ம அரைச்சிக்கிறணும். உளுந்து வந்து நல்ல சத்தானது. நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டோம். இந்த மாதிரி அரைச்சா போதும். பாருங்க, மீதி இருக்கிற உளுந்து தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம வந்து தட்டை தான் போடுறோம், தட்டி தான் போடுவோம். இந்த இதுலேயே அரிசி அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதிலே போட்டுருவோம். போட்டு ஒன் ரெண்டு மூணு அரைச்சிக்கிடுவோம். இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு, எல்லாம் போட்டுருவோம். இந்த இதில் வந்து வெங்காயம் போட்டுருவோம். உளுந்தோட இதுக்கு வந்து காரம் வந்து நிறைய மிளகு தான் போட போகிறோம். உங்களுக்கு வந்து எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு இவ்வளோ மிளகு போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நல்லா குறை குறைன்னு இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிளகு நுணுக்கிட்டு வந்துட்டோம், அதையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு காரங்கிறது இது மட்டும்தான். இப்போ கொஞ்சம் தேங்காய் ரெண்டு மூணு அரைச்சிட்டு வந்துடுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். இதையெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிருவோம். தோசைக்கல் வச்சுட்டோம். இதில் ஆயில் போட்டுக்கிறோம். இது கொஞ்சம் ஆயில் கூட ஆகும், அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாவு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ மாவு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கிடுவோம். இதை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கையில் வந்து தண்ணியை நனைச்சிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்படி தட்ட உங்களுக்கு முடியலங்கன்னா ஒரு வாழை இலை இதில் ஏதாச்சும் இது பண்ணிக்கோங்க. ரொம்ப அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. இல்லை, அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் கூட போட்டால் தான் கொஞ்சம் மொறுமொறுப்பு வரும்.
இந்த உளுந்து தான் வந்து இருக்கிறதுலையே தானியங்கள்லேயே ரொம்ப சத்தானது இந்த உளுந்து தான். இந்த உளுந்து வந்து நம்ம எதை எதையாவது சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும், பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், ரொம்ப நல்லது இது. அதுவும் இந்த தோலோடு சாப்பிடும் போது அது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து கஞ்சி இல்லாட்டா கூழ் இல்லை களி இதுக்கு தான் நம்ம பண்ணி கொடுப்போம். அதோட இது மாதிரி வித்தியாசமாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா நல்லா சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கும் இஷ்டமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால உடஞ்சிரும், அதுக்காக தான் பாருங்கள் ப்ரௌன் ஆகணும். இது கனமாக இருக்கிறதுனால உடஞ்சிரும், அதுக்காக தான் நம்ம சின்னதாக போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றினா தான் நல்லா இழுக்க வரும். இது மாதிரி ப்ரௌனாக வர்ற மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். இதையே உங்களுக்கு வேணும்னா இன்னும் இதே மாதிரி நைஸாக தட்டி நல்லா நிறைய எண்ணெய் வச்சு அதில் போட்டு எடுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக எண்ணெயில் போட்டு எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம ரெகுலராக நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்றதுக்குள்ள அடை, அது வந்து தட்டை, உளுந்து தட்டைங்கிறது எண்ணெயில் போட்டு மொறு மொறுன்னு எடுக்கும். இதே மாவு தான், அது எண்ணெயில் போட்டு மொறு மொறுன்னு எடுக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துருவோம். ரெண்டு பக்கமும் நல்லா சிவப்பாக ஆகிற மாதிரியே வந்து இது பண்ணிங்கன்னா இப்போ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று போட்டுருவோம். அடுப்பை மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. மொதல் பயப்படாதம்மா, பயப்படாமல் வந்து இது பண்ணுங்க. பிளேட்டில் கூட பின்னாடி வச்சு இது பண்ணலாம். இது ரொம்ப ஹெல்த்தானது. இது இது ஈவினிங் வந்து ஒரு ரெண்டு மூணு வந்து செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தா கூட போதும், ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா வெந்துக்கிறட்டும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. பாருங்க, நம்ம உளுந்து தோல் உளுந்து மிளகும் போட்டு அடை செஞ்சிட்டோம். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதை நீங்களும் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஈவினிங் டிஃபனாக கூட நம்ம எடுத்துக்கிறலாம். இதை செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.